வணக்கம். பிரபல நடிகை அம்பிகா அவர்கள் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம். தானும் அரசியலுக்கு வர உள்ளதாகவும் எந்த கட்சி என்று பின்னர் அறிவிப்பதாக பிரபல நடிகை அம்பிகா பேட்டி. திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்கினி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் அண்ணாமலையார் கோவிலில் பிரபல நடிகை அம்பிகா சுவாமி தரிசனம் செய்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சம்பந்த விநாயகர் சன்னதி, அண்ணாமலையார் சன்னதி மற்றும் உண்ணாமுலையம்மன் சன்னதி உள்ளிட்ட பல்வேறு பிரகாரத்தில் நடிகை அம்பிகா சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் அண்ணாமலையார் கோவிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகை அம்பிகா நீண்ட நாட்களாக அண்ணாமலையார் கோவிலுக்கு வர வேண்டும் என்று நினைத்ததாகவும், தற்பொழுது கோவிலுக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து வந்துள்ளதாகவும், கோவிலை பார்த்தால் மிகவும் பிரம்மாண்டமாக உள்ளதாகவும், தற்பொழுது உள்ள அரசியல் அரசியலாக சென்று கொண்டிருக்கிறது என்றும், பொதுமக்கள் மகிழ்ச்சியாக இருக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் எனவும், தானும் அரசியலுக்கு வர உள்ளதாகவும், எந்த கட்சி என்று பின்னர் அறிவிப்பதாகவும், குறிப்பாக திரைத்துறையிலிருந்து எம்ஜிஆர், கலைஞர் உள்ளிட்ட பலர் அரசியலுக்கு வந்ததாகவும், மற்ற அரசியல்வாதிகளை விட திரைத்துறையில் இருந்து வருபவர்கள் மீது மக்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும் என்றும், அவர்கள் மக்களுக்கு நல்லது நிச்சயமாக செய்வார்கள் என்று பொதுமக்கள் நம்புகிறார்கள் எனவும், பொதுமக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் பல்வேறு விஷயங்களுக்கு ஆசைப்பட்டால் அவர்களுக்கு தேவையான முக்கியமான திட்டங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்று பிரபல நடிகை அம்பிகா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
சுவாமி தரிசனம் வந்திருக்கேன். இங்க வந்ததில்ல. ஸோ ரொம்ப நாள் வரணுன்ற ஆசை, அதனால இந்த வாட்டி வர முடிஞ்சுது. சடனா எடுத்த முடிவு தான். ஒரு டூ டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப கொஞ்ச நாளாவே இந்த போட்டோவும் இந்த கோவிலும் பேச்சுலயும் போற இடத்துல எல்லாம் தென்பட்டுக்கிட்டே இருந்தது. சரி, வர்றதுக்கு டைம் ஆச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தரிசனம் ரொம்ப அழகா நடந்தது. பாக்குறது அப்படியே ஆச்சரியமா இருக்கு. இந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அரசியல் என்ன, அரசியல் அரசியல் மாதிரியே போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஆஹ் ஒவ்வொரு விதமா அவங்க அவங்களோட அபிப்பிராயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாசிட்டிவா சொல்றவங்களும் நெகட்டிவா சொல்றவங்களும் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் வரும்போது தெரியும் எல்லாமே.
ஆஸ் it is இப்ப இருக்கிற தமிழ் மக்கள் ஆசைப்படுற மாதிரி அவங்களுக்கு நல்லதா கொஞ்சம் மன நிம்மதியோட உள்ள ஒரு வாழ்க்கை எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அது கிடைக்கணும்னு மத்தவங்க மாதிரி நானும் ஆசைப்படுறேன். ஸோ அதனால எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு என்னோட ஆசை. ஆஹ் அரசியலுக்கு வர்றதுதான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒருத்தங்க கேட்டாங்க, அரசியல் எனக்கு பிடிக்கும், வரணும் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு கோயிலுக்கு வந்து இந்த சுவாமி எழுதி இருக்குன்னா கண்டிப்பா வருவேன், அதுல எனக்கு சந்தோஷம் தான். எந்த கட்சின்றது அப்ப நான் சத்தியமா உங்களுக்கு சொல்லுவேன்.
வராங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
திரைத்துறையிலிருந்து வர்றதை பத்தி தப்பு அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நல்லதானே. எம்ஜிஆர் ஐயா மட்டும் எப்படி, கலைஞர் ஐயா எப்படி, எல்லாருமே திரைத்துறை தானே. ஜெயலலிதா அம்மா எப்படி, எல்லாருமே அங்கிருந்து வந்தவங்க தானே. நம்மளுக்கு ஒருத்தங்களை பிடிக்கும் அப்படின்னு இருக்கும்போது அவங்க ஏதாவது சொன்னா, அவங்க ஏதாவது செஞ்சா அத நமக்கு நல்லதுக்கு தான் செய்வாங்க, நல்லதுதான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதுனால திரைத்துறையிலிருந்து வரும்போது அவங்க மேல மத்தவங்க மேல இருக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாசமும் மரியாதையும் இருக்கும். அவங்க நம்மளது செய்ய மாட்டாங்களா, நல்லது பேச மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும். அந்த ஆசையும் அந்த நம்பிக்கையும் காப்பாற்ற வேண்டியது வர்றவங்களோட பொறுப்பு. சும்மா நான் ஃபேமஸா இருக்கேன், நான் சொன்ன உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுடுவாங்க, எனக்கு அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கு, இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கு, அது வேற, நிஜ வாழ்க்கை வேற. ஃபேன்ஸ் வேற, நிஜ வாழ்க்கையில இருக்கிற மக்கள் வேற. சோ மக்களுக்கு நம்ம நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோமே தவிர ஃபேன் மேல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுல இருக்கக்கூடாது, அந்த ஒரு மிதப்பு இருக்கக்கூடாது. அவங்க ஆசைப்படுறது ஒரு பத்து விஷயம் அவங்க ஆசைப்பட்டா ஒரு அஞ்சு விஷயமாவது பண்ணி கொடுக்கறதுக்குள்ள மனசும் அதுக்கு தேவையான டைமும் எடுத்துக்கணும். நான் பெரியவன் சொல்லி உட்காரக்கூடாது, இறங்கி நடந்து போய் அவங்களோட சேர்ந்து செய்யணும். அதுதான் என்னோட ஆசை. யாராக இருந்தாலும், சின்ன வயசோ பெரிய வயசோ, ஆஹ் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்ல, அரசியல்னு முடிவு பண்ணியாச்சு இல்ல, பண்ணியாச்சுன்னா ஜனங்களோட சேர்ந்துதான் ஆகணும். அதுதான் உங்களுடைய கடமை. அதான் நான் சொல்றேன்.
Okay, thank you.